நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
வாங்க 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 வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்களும் வந்துட்டீங்களா?
ஆமா.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஏய் அடனே, ஊரு வந்திருக்காரு.
வாங்க.
Camera camera. அண்ணே எதுக்கு நம்ம சாந்தோம் சர்ச் வந்திருக்கோம்?
அது தெரியல, இங்க வந்து அதுக்காக பார்த்து என்ன ஓட்டு போடுவாங்க.
ஓ, அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஓட்டு போடுவாங்க.
ஆமா ஆமா.
அண்ணா கேமரா கேமரா.
காலையில சரியான டிராபிக்.
அண்ணா கேமரா கேமரா அண்ணா கேமரா.
வரும்போது ஜில்லுன்னு ஒரு இளநீர் குடிச்சேன், சமோசா ஒண்ணு சாப்பிட்டு டீயை போட்டேன்.
காலையில ஃபுல்லா வயித்த கலக்கிருச்சு.
அண்ணா கார் டிரைவர் வரல இன்னைக்கு.
Camera camera.
Camera camera camera. என்ன அவங்க வந்திருக்காங்க?
யார் அவங்களா? அப்புறம் அப்படியே இஞ்சி பரப்பா வைக்கிற மாதிரியா இருக்கா?
அண்ணா கேமரா அண்ணா கேமரா அண்ணா.
இஞ்சி பரப்பா வைக்கிற மாதிரியா இருக்கு.
சர்ச்சில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
பூஜை பண்ணுவாங்க.
ஐயோ.
ஏ அப்புறம் தலைவரா வந்திருக்கா.
அண்ணா கேமரா கேமரா இருக்குண்ணே, கேமரா இருக்குண்ணே.
அப்புறம் மைக் வச்சுட்டு வந்திருக்கா. என்ன சட்டை அயன் பண்ணாம வந்திருக்கீங்க?
அண்ணா நானும் அயன் பண்ணலண்ணே.
நான் சவரம் பண்ணல.
உங்களுக்கு வளராது.
ஏதோ கிருதா கிருதா பேச வச்சு வந்திருக்கேன்.
ஐயோ அண்ணா அண்ணா கேமரா இருக்குண்ணே பாத்துண்ணே.
கை கட்டாதீங்க. கேமரா கேமரா.
சன்கிளாஸ் இருக்கா? அடிக்கிற இல்ல சன்கிளாஸ்.
அண்ணா கார்லயே வச்சுட்டு வந்திருக்கேனே.
ஐயோ கடவுளே.
அப்புறம் என்ன நரபடி வந்திருக்கு.
அண்ணே ஃபுல்லாவே நர முடியாதானே இருக்கு.
டை போட மறந்துட்டேன்.
அண்ணா இல்ல கேமரா அண்ணா கேமரா அண்ணா கேமரா. நல்லது அண்ணா, ஆரம்பிச்சிருவோமாண்ணா?
ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிக்கும்.
ஆ ஃபாதர் வந்துட்டார். கர்த்தரே
என்ன பண்ணும்?
அப்படியே
என்ன பண்ணும்?
அண்ணா என்ன என்ன
நல்லா அழகா செழிப்பா இருக்க போல இருக்கே. கழுத்துல செயின், மூக்கிற சட்டை.
நீங்க உங்க கூட இருக்கிற
அதான் அதான் பங்கில விட்டு அழகா இருக்கே. அதாவது மக்களே, வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்ல நமது வேட்பாளர் அவர்களுக்கு
அண்ணே ஒரு நிமிஷம் வெளியே வாண்ணா வண்டி விட்டு.
இப்ப என்ன ஆச்சு?
அண்ணே எத்தனை வருஷமா நான் கட்சியில இருக்கேன், ஒரு வார்த்தை பிரச்சாரத்துக்கு வரணும்னு எதுவுமே சொல்லலையேண்ணே.
பா திடீர்னு அது வராம ஆயிடுச்சு பஸ். விடுப்பா
அண்ணே அது கூட பரவாயில்லண்ணே, இந்த கட்சி எல்லாம் இது பண்றதுக்காக ஏதோ பணம் கொடுத்துருக்காங்க அவங்ககிட்ட, என்கிட்ட எதுவுமே கொடுக்கலண்ணே.
பா, நம்ம கட்சிக்கு பணமாப்பா முக்கியம், நம்ம ஜெயிக்க அதான்ப்பா முக்கியம்.
அண்ணே கம்முன்னு இருங்கண்ணே. இந்த கட்சியில இருந்தா எப்பண்ணே காசு வருது? இந்த எலெக்ஷன் டைம்ல தான் காசு வருது. அதையும் அவன் அம்மிக்கிட்டானா அப்புறம் எப்படிண்ணே?
பா அதெல்லாம் என்னப்பா அதெல்லாம் காசு கேசுன்னு பேசிக்கிட்டு நம்ம கட்சி ஜெயிக்கணும்பா, அதான்ப்பா முக்கியம்.
அண்ணே எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைண்ணே, எனக்கு என் கௌரவம் தானே முக்கியம், எனக்கு பணம் தானே முக்கியம்.
பா
இந்த காசு ஒரு மாதிரி கொடுத்துரு, இல்லைன்னா வேற மாதிரி பிரச்சனை ஆயிடும், இங்க பிரச்சாரம் நடக்காது.
பா, நான் இப்படி சொல்ல, அதாவது மக்களே,
அண்ணா அவனை இது பண்ண சொல்லுண்ணே, காசு கொடுக்க சொல்லுண்ணே.
டேய் என்னடா என்னடா நடக்குதுங்க?
ஏய் நீ இன்னும் சொன்னா கேட்கவே மாட்டேன், நீ வாடா. நீ என்ன போட்டு இன்னைக்கு
டேய் டேய் அதுக்கு நான் டேய் டேய் அவன் கையால வச்சிட போறடா, மண்டியில அடிக்க போறடா. டேய் லெஃப்ட் கை யூஸ் பண்ணு. மக்களே, அதான் என்ன நடக்குதுன்னா, ஏய்
ஏய் உன் மண்டையை இன்னைக்கு உடைக்காம விட மாட்டேன்டா.
டேய் டேய் சின்ன கல்ல சின்ன கல்ல எடுத்து பாரு, சின்ன கல் என்னடா அடிக்கிற, பெரிய கல்ல எடுத்து போடுற. இல்ல அட பாவி, மண்டையை உடைச்சிட்டாடா. நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா பொன்னான வாக்குகளை நமது கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாக்களிக்க வேண்டும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க வைக்க வேண்டும். ஏங்க இவ்வளவு நாள் தொண்டை வலிக்க நான் கத்திட்டு இருக்கீங்க, தொண்டை வலிக்கிறீங்க, நீங்களும் கூட்டணி தாங்க, மைக்க பிடிச்சு பேசுங்க.
யோ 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 பேசியா சும்மா நான் பேசுறது.
யோ நீ மட்டும் போயிட்டு லெமன் ஜூஸும் ஜிஞ்சர் சோடாவும் குடிச்சிட்டு வரலையா? எனக்கு மட்டும் என்ன வாங்கி வந்து தோணுச்சா உனக்கு?
யோ
ஒரு பிரெட் ஆம்லெட் வாங்கி கொடுத்தேன் எனக்கு.
உன் காசா கொடுத்து வச்சியா? என்கிட்ட காசு கொடுத்து வச்சியா?
யோ குத்து வச்சதை வாங்கி கொடுமா, போய் கூட பேசு, வாங்கிட்டு வாயா போயா.
இதான் இதுக்குதான் இந்த அண்ணக்காவடி பசங்களாம் வரக்கூடாது. மேல இடத்துல சொல்லணும், கூட்டணி கீட்டணின்னு சொல்லிட்டு இவங்க கூட வந்து மாலடிக்க விட்டாங்க.
யோ கூட்டணி வச்சது எதுக்கியா? ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செய்யதான் வந்தா சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்க. யோ வந்து எனக்கு ஒரு சமோசாவது வாங்கி கொடுத்தியா நீ?
யோ போன சமோசா வாங்கி கொடுக்கதான் நான் வீட்டுல இருந்து பெட்ரோலை போட்டு இங்க வந்து நிக்கிறேன் நானு.
யோ அதெல்லாம் தெரியாது, இது பண்ண இந்தா நீ பேசு, அப்படி பேசு.
ஏய் பேசலாம் முடியாது. ஏய் பேசலாம் முடியாது.
ஏய் யார் மேல கை வைக்கிற? ஏய்
ஏய் ஏய் சட்டமா வச்சுன்னு
ஏய் செருப்பால அடிப்பேன் அவனை. ஏய் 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 மவுத் ஃப்ரெஷ்னர் வாங்கி குடுறா. ஏய் ஒரு பூமர் வாங்கி கொடுத்தியாடா? ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா.
ஏய் பப்புதான் உன் வாயில ஒட்ட உனக்கு வாய் கொடுக்க மாட்டேன் நானு.
ஏய் ஒரு ஹேர் கட் பண்ண ஒரு 150 ரூபா கொடுத்தியாடா நீ?
ஏன்னா உனக்கு ஹேர் கட் பண்ண நான் 150 ரூபா உன்னை பெக்கவாடா செஞ்சேன் நானு.
டேய் அந்த கேப்ல போயிட்டு பார்பர் ஷாப்ல போய் ஃபேஸ்ல 30 ரூபா கிரீம் வாங்கி தான் தடவி வந்தேன்.
ஏ குளிச்சியாடா முதல்ல? என்ன நாத்த நாரு தெரியுமா? குளிச்சியா முதல்ல?
டேய் சோப் வாங்கி கொடுங்கடா அதுக்கு.
உனக்கு நான் சோப்பு வாங்கி கொடுக்கணும்.
ஏய் வாங்கி கொடுங்கடா.
வாங்கலாம்.
இங்க பாத்தீங்கன்னா தாமரை கண்டிப்பா மலர்ந்தே ஆகுங்க. ஏன்னா நம்ம கட்சி பணிகள்லாம் அப்படி இருக்கு. நம்ம அவ்வளவு நல்லது செஞ்சுட்டு இருக்கோம், அவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
அண்ணே என்னண்ணே சிஎஸ்கே டிஷர்ட் போட்டு வந்திருக்கீங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டு?
டேய் இப்ப இதான்டா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்மளும் சிஎஸ்கே ஃபேன்ஸ். இப்ப ஐபிஎல் போயிட்டு இருக்குல்ல, கிரிக்கெட் விளையாடுற பசங்க எல்லாம் வயசு ஆயிடுச்சுடா 18, ஓட்டு போடுவாங்க.
ஓ
அப்ப என்ன பண்ணுவாங்க, சிஎஸ்கே பிடிச்சவங்களாம் டோனி பிடிச்சவங்களாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க. ஸ்ட்ராட்டஜிடா. எப்ப பாரு வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை எப்படி போட்டு வருது, இந்த டிஷர்ட்டை பார்த்து எத்தனை ஓட்டு வருதுன்னு மட்டும் பாரு. சரி கண்டென்ட் உள்ள போயிருவோமா? ஏங்க நான் அவருக்கு சேலஞ்ச் பண்றேங்க. இங்க எத்தனை தொகுதி இருக்கு, எத்தனை வார்டு இருக்குன்னு அவருக்கு தெரியுமாங்க? நான் சேலஞ்ச் பண்றேங்க அவருக்கு. அவரு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஓப்பன் சேலஞ்ச் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே தெரியாதுங்க. டேய் என்னடா எலெக்ஷன் டைம் வந்து யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணு இல்லைண்ணே, நம்ம ஜி வேற வராரு.
ஆமா வராரு நம்ம தொகுதிக்கு.
அவர் அப்படியே பயங்கரமா மெர்சல் ஆயிடணும். அப்படி ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுன்னுக்கிறேன், ஒன்னும் தோண மாட்டேங்குது.
பேசாம இந்த போஸ்டர் ஆல்ரெடி ஃபுல்லா ஒட்டி விட்டாங்கடா, ஊர் ஃபுல்லா ஒட்டி விட்டாங்க போஸ்டர்.
ஏன்னா எல்லாருக்கும் பண்றாங்க, என்னண்ணா பண்றது?
என்ன பண்ணுவான்?
கச்சேரி வச்சிருவோமா? திண்டுக்கல் ரீதா இறக்கி விட்டுருவோம். சும்மா ஆடலும் பாடலும் பார்த்து அவரு ஆடணும்.
டேய் அதெல்லாம் வேணாம்டா, அதெல்லாம் தப்பா போயிரும்டா. அதெல்லாம் திருவிழா டைம்ல பண்றதா, அதை போய் இப்ப பண்ணிக்கிட்டு என்னடா.
நோ, சரியான ஐடியாண்ணா. தலைவர் மாதிரியே நம்ம ஜி மாதிரியே ஒரு அழகான லுக் அண்ட் லைக் ஆர்டிஸ்ட் இறக்குறோம். பார்த்தோன்னா அப்படியே மெர்சல் ஆயிடுவாப்ல.
டேய் இல்லடா, அவங்க ஒரு மாதிரி வந்துருவாங்கடா, அவங்க அசிங்கமாயே போயிரும்டா. அவங்க என்னடா எதனா ஒரு பார்த்து அசந்து போற மாதிரி எதனா பண்ணணும்டா.
பேப்பர்ல நியூஸ் கொடுத்துருவோமா?
பேப்பர்ல என்னைக்கு நியூஸ் கொடுத்து என்னைக்கு வந்து என்னடா இது உடனே வரும்போதே அவங்க வந்து யாரா இதை பண்ணா அப்படின்ற மாதிரி இருக்கணும்டா.
என்ன சீரியல் செட்டு போடுவோம். கண்ணு குளிர்ச்சியா இருக்கும். வரும்போதே அப்படியே சும்மா அப்படியே ஜக ஜக ஜகன்னு இருக்கும்.
டேய் என்னடா சீரியல் செட்டு, என்னடா தெரியும் சீரியல் செட்லாம் போட்டா நம்ம தான் தெரியுமா? அப்ப அப்படியே ஊரே திரும்பி பார்க்கணும்டா.
திரும்பி பார்க்கணும்னா
டேய் ஊரே திரும்பி பாக்குற மாதிரினா நம்ம பட்டாசு வெடிச்சு அமக்கலப்படுத்திடுவோம்டா. ஊரே நம்மள தானே திரும்பி பார்க்கும்.
ஏன்னா திண்டுக்கல் ரீதாவை கூப்பிட்டு ஊர் பார்க்காது, நம்ம லுக் அண்ட் லைக் ஆர்டிஸ்ட கூப்பிட்டு ஊர் பார்க்காது, இந்த பட்டாசுல பாத்துருமா?
தம்பி என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, அப்படியே ஊரே நம்மளை திரும்பி பார்க்கும்போது யாரா பண்ணாங்கன்னு அப்படின்னு கேட்கும் போதோ, ஏய் நம்ம தான் பண்ணோம்னு சொல்லும் போது ஒரு ஜி மூஞ்சில ஒரு பெருமை இருக்கும் பாருடா.
தெரியலன்றா.
அதுலயே நம்ம முன்னேறிடுவோம், நமக்கு நல்ல போஸ்டிங் எல்லாம் கொடுத்துருவாங்கல்ல.
சூப்பர் சூப்பர், வச்சிருவோம், வச்சிடலாம் வச்சிடலாம்.
சரியா பட்டாசு வச்சிருவோமா? எடுத்து போடு.
நோ, 2000 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கிட்டு வந்திருக்கனா, உன் கையால வை.
எடே ஜி வரட்டும்டா, கரெக்டா வரும்போது வைப்போம்டா. அதுல முன்னாடியே வச்சிருவோமா? அப்பதான் சவுண்ட் கேட்கும்.
நோ, இந்த சவுண்ட் அங்க கேட்கணும் அவருக்கு.
சரி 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 வச்சிருவோமா?
வேணாம் வேணாம் வேணாம். ஆனா சும்மா இருக்கல, எங்களுக்கு தெரியாதா கூரை வீடு இருக்கா குடிசை வீடு இருக்கா? வச்சதே நாங்க தானே.
வச்சுடுமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
அப்பாடா சூப்பர்டா.
தலைவர் கேட்டிருக்கலண்ணே.
கண்டிப்பா கேட்டிருக்கோம்.
சூப்பர்ண்ணே.
சூப்பர்டா.
அண்ணா எரியுதுண்ணே.
அண்ணா வெயில் டைம்ல இந்த மாதிரி சட்டை போட வர எரிய தாண்டா செய்யும்.
நோ, குடிசெல்லாம் எரியுதுண்ணே.
குடிசைதா?
ஆமாண்ணே.
ஐயோ டேய் என்னடா சொல்றது?
தலைவர் கேட்டா இதை நம்ம தான் வச்சோன்னு சொல்லிட்டுமா?
ஏடா இது ஏடா சொல்லுவேன், நம்ம வச்சனே பெருமையா பார்க்க மாட்டாரா? போலீஸ் ஸ்டேஷன்ல தாண்டா பாப்பாரு நம்மள.
என்னதான் பண்றது இப்போ?
நம்ம வைக்கலன்னு சொல்லிட்டு ஓடிடுவோம்டா.
நோ,
யாருயா அந்த பட்டாசு வச்சது?
ஐயோ படுபாவி பசங்க எப்படி வச்சுட்டானுங்க பாருங்க.
பசங்க ஐயோ வீடுலாம் எரியுது, யாரு இந்த மாதிரி பண்ணாங்களே தெரியலையே.
ஐயோ எடுத்துட்டு போயிட்டாங்களே. அந்த கிளவி ஓடி வர்ற மாதிரி இருக்குண்ணா.
ஓடு ஓடு ஓடு. என்னங்க ஆட்சி நடத்துறாங்க? ரொம்ப மோசமான ஆட்சிங்க இது. எங்க போய் கேட்டாலும் என்ன போய் செஞ்சாலும் ஒண்ணுமே தெரியாதுங்க உங்களுக்கு. யாருன்னா போய் கூப்பிட்டு கேளுங்க, இது நல்லா ஆட்சியா நல்லா இருக்கான்ட்டு. ஒருத்தன் கூட ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி. இந்த ஆட்சியை போய் நீங்க வெளியே கேட்டு பாருங்க, என்னென்னவோ சொல்றாங்க. நீங்க வெளியில போய் கேஸ் கூட போடலாம், நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லலாம். யாரு சொன்னான்னு சொன்னா கருணாஸ் தான் சொன்னான்னு போய் சொல்லுங்க, சுப்ரீம் கோர்ட்டே கேக்குங்க நான் சொல்றத.
அண்ணே நீ சொன்ன சுப்ரீம் கோர்ட்டே கேட்குமானே?
ஆமாப்பா. ஏன்பா?
அண்ணே என் தம்பி ஒருத்தன் பைக் திருட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டானே, அவனை கொஞ்சம் எடுத்து விட சொல்லுங்கண்ணே.
ஏண்டா இது அந்த சுப்ரீம் கோர்ட் கேஸ் இல்லடா, அது வேற கேஸ்டா. கட்சி கேஸ் அவ்வளவு இருக்குடா இதெல்லாம்.
அண்ணே அப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்காரர் கொஞ்சம் கள்ளச்சாராயம் காய்ச்சினாப்புல, அவனுக்கு கொஞ்சம் எடுத்து விடுமுனே.
ஏண்டா இந்த மாதிரி பேக்ரவுண்ட்லாம் வச்சிருந்தா இங்க வரீங்களா நீங்க?
அவனே
இதெல்லாம் சொல்றதுக்கு நான் கிடையாதுடா, நான் படமே நடிக்க போறேன், நீங்களே பிரச்சாரம் பண்ணிக்கோங்க.
அண்ணே அண்ணே அண்ணன் வந்து படம் அடிக்க போறாரு. அண்ணே என்னண்ணே அண்ணா போயிட்டு என்னை விட்டுட்டு தனியா மறக்காமல் நம்ம கட்சிக்கு வாக்களிங்க. தங்கச்சி கவலைப்படாத, அண்ணன் சொல்லிட்டாரு எடுத்துருவேன்னு சொல்லிட்டு. கடந்த முறை சொன்ன மாதிரி 1500 மாணவர்களை பட்டதாரிகளை வந்து பாத்தீங்கன்னா நான் உருவாக்கி இருக்கேன். இந்த முறையும் நான் வாக்குறுதி கொடுக்குறேன். இந்த முறையும் என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா அதே 1500 மாணவர்களை வந்து பாத்தீங்கன்னா படிக்க வச்சு நல்லா பட்டதாரி ஆக்குறேன்னு சொல்லிட்டு நான் உறுதியளிக்கிறேன்.
ஐயா ஐயா ஒரு சின்ன கேள்விங்க ஐயா, உங்களுக்கு எத்தனை காலேஜுங்கய்யா இருக்கு?
சொல்லுங்க. இப்ப நம்மளுக்கு நிறைய காலேஜ் இருக்குப்பா, எல்லா ஸ்டேட்லயும் வேற இருக்கு. இப்போ ஹைதராபாத்ல ஒண்ணு இருக்கு, ஆந்திரால ஒண்ணு இருக்கு. சொல்லுங்க, என்ன கேள்வி வேணும் உனக்கு?
அதுல சுமார் எத்தனை மாணவர்கள் படிப்பாங்க?
இப்போ ஒரு காலேஜுக்கு கொத்து மதியம் ஒரு 5 லட்சம்னு வச்சுக்கீங்க.
5 லட்சம் மாணவர்கள் படிப்பாங்க.
அதான் ஒரு பல காலேஜ் இருக்கு, நிறைய லட்சக்கணக்கில் படிக்கிறாங்க.
லட்சக்கணக்கில் படிக்கிறாங்க இல்லையா? அதுல வெறும் 1500 பேருக்கு மட்டும்தான் நீங்க வந்து படிக்க வைப்பேன் அப்படின்றீங்க. நீங்க நினைச்சாலே லட்சக்கணக்கில் பேருக்கு நீங்க படிக்க வைக்கலாம் ஐயா.
லட்சக்கணக்கு. ஏப்பா அண்ணா எதிர்கட்சியா? எந்த கட்சி சொல்லி அமிச்சாங்க?
ஐயா சாதாரண மக்கள் ஐயா நானு.
வா, மக்கள்லாம் இப்படி கேள்வி கேட்க மாட்டாங்க. படிக்க வைக்கிறோம்னு சொன்னா யார் போகணும் வந்து கேள்வி கேட்பாங்க. ஏதோ கட்சிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சொல்லி அமைச்சிருக்காங்க. கேள்வி கேட்கக்கூடாது. கூட்டு போய
பேசிட்டு இருக்க. போடா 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 போ, வெளிய போ, வெளிய போ.
எடுத்து போங்க. சொன்ன மாதிரியே நான் வாக்குறுதி கொடுக்குறேன். இந்த முறையும் ஒரு 1500 பேரை படிக்க வச்சு பட்டதாரி ஆக்கிடலாம். என்ன ஓட்டு போடுங்க.
அடா பாவிகளா, வருஷா வருஷம் எலெக்ஷனுக்கு மட்டும் வந்துடுறானுங்க, ஜெயிச்ச உடனே போயிடுறானுங்க. வாக்குறுதி 400 வாக்குறுதி கொடுக்குறானுங்க, எதுவும் பண்ண பாடு இல்லை. எங்கள் நிலமையும் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாங்களே இவனுங்களை நம்பி இவன் பண்ணுவான், இவன் இல்லைன்னா அவன் பண்ணுவான் அப்படின்னு மாற்றி மாற்றி ஓட்டை போட்டு இப்படி ஏமாந்து நிற்கிறோம். ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டால் அடிக்கிறானுங்க. கடைசி வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருப்போம், பொம்மை மாதிரி. நீங்கள் மட்டும் வந்துட்டு உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போங்க. சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள், நம்புகிறோம். போங்கடா.
ஏய் இதுல முடிச்சு பண்ணா இது.
இன்னும்
ஏய் இது
அண்ணா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுனா ஜி வந்துட்டு இருக்காருங்கண்ணா. அண்ணா ரெடிங்க அண்ணா. அண்ணா நம்ம கட்சி கூட மொத தடவை கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா தம்பி, ஜி வராருல்ல, யாருக்கு எத்தனை பெட்டி என்ன ஏதுன்னாங்க கொஞ்சம் கணக்கு போட்டுட்டு இருக்கோம். இதுக்கே அப்படின்றிய பின்னாடி இன்னொரு டீம் உட்காந்து கணக்கு போட்டுட்டு இருக்குப்பா. ஏய் இதுல முடிச்சுடா.
அண்ணா இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமாங்கண்ணா.
டேய் எங்களுக்கு இதான்டா முக்கியம், இதுக்கு தானே உங்க கட்சிக்கு வந்திருக்கோம், நீ போடா நாங்க பாத்துக்கிறோம்.
அண்ணா
ஏய் இதுல முட்டுடா, இது ஓகே.
சரி,
இது பாரு, டேய் இது ஓகே பண்றா.
ரெண்டு போட்டு விடுறேன்.
டேய் இது பண்ணலாம்டா, பண்றா.
ஒண்ணு இன்னும் கொஞ்சம்.
டேய் இது இருக்கட்டும்டா. டேய்
அண்ணா இன்னுமா நான் இது பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, எங்களுக்கு பெட்டி முக்கியம் இல்ல.
நான் ஜிஏ வந்து போயிட்டாருங்கண்ணா.
கண்டுபிடியாரா?
வந்து எப்பயோ போயிட்டாருங்கண்ணா. எலெக்ஷன் ரிசல்ட்டே வந்துரும் போல இருக்குண்ணா. என்ன பண்றீங்க?
டேய் என்னடா நீ ஜியா போயிட்டாரடா, என்னடா இதுல முடிச்சு விடுறா.
நம்மளுக்கு சரி. இது வேணாம்.
இது ஓகே. டேய் கூட்டணி இருக்கோம், நம்ம ஆளுக்கு கரெக்டா பாதி பாதி தான் எடுக்கணும்.
முடியாதுண்ணே.
நீயே மொத்தமா அமைக்கிட்டு போயிட்டா அப்ப எனக்கு எப்படி?
சரி பாதி பார்த்து போடு.
இது இல்ல, இது வேணும் எனக்கு.
அப்ப எனக்கு இது
டேய் இதுடா, ஐய் அது டேய் இதுடா.
அண்ணா அந்த தோரணையா அந்த இடத்துல மேடை
டேய் நம்ம இது பண்ணிக்கலாம்டா.
பா, நீ மைக் செட்டு கொஞ்சம் இந்த சைடு.
ஏய் இதை பாடுறா, அது கொஞ்சம் டேய் டேய்
கொஞ்சம் கொஞ்சம்.
அண்ணா அண்ணா இன்னும் முடியலையாண்ணா இது
இதுலடா இது முடியலப்பா.
எலெக்ஷன் ரிசல்ட்னா இன்னைக்கு?
அப்போ இது எனக்கு.
இது எனக்கு.
ஐயோ
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? போன எலெக்ஷன்ல பார்த்தது என்ன இவ்வளோ ஒல்லி ஆயிட்டீங்க?
அண்ணா அண்ணா, குழந்தைக்கு ஒரு நல்ல தமிழ் பேரா வைக்கணுண்ணே.
சாப்பிடுங்க நல்லா. என்னப்பா நல்ல தமிழ் பேரா நான் வைக்கணுமா?
ஆ ஆமாங்கண்ணே,
என் பேரே தமிழ் பேர் இல்லையாடா. என்ன மாதிரியான பேர் ஏதாவது சொல்லுங்களேன்.
நல்லா பிராண்டடாக வைங்கண்ணே.
பிராண்டடா? என்ன கடை திறப்புல கேட்குற மாதிரி கேட்குறான். என்ன வைக்கலாம்? ஏய் கை காட்டு. செம்ம ஐடியா ஒன்று வருது. குழந்தை கொடுங்க. Rolex Rolex Rolex.
ஆ அண்ணே, சூப்பரான பேரா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குண்ணே.
என்னடா இது தமிழ் பேருன்னா இது நல்லா இருக்குன்றான். ஏய் குழந்தைன்னொன்னு தான் செம்மையா ஒரு ஐடியா வந்திருக்கு. இப்படி பண்ணிட வேண்டியதான். எப்பா நான் ஒரு குழந்தைய ரெடி பண்ண சொன்னேன், பண்ணீங்களா?
அண்ணா எல்லாம் ரெடியா இருக்குண்ணே,
எல்லாம் கரெக்டா இருக்கும்ல?
எல்லாம் கரெக்டா இருக்குண்ணே.
வர சொல்லுங்க.
சன்மதி
அங்கிள்
வாங்க பாப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. உங்க பேரு?
Sanmathi.
சன்மதியா? என்ன படிக்கிறீங்க?
First standard UKG B section.
UKG படிக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி. மாமா ஒண்ணு சொல்லித்தரேன், அது நாளைக்கு சாயந்தரம் சொல்றீங்களா?
நாளைக்கு சாயந்தரம் சொல்ல, இப்பயே சொல்றேன் மாமா.
ஐயோ நாளைக்கு சாயந்தரம் மாமா வண்டியில வருவோமா, அப்ப சொல்லணும்.
என்ன வண்டியில வர்றீங்க? சைக்கிள் வர்றீங்களா பைக்ல வர்றீங்களா?
பெரிய வண்டியில வருவேன்.
பெரிய வண்டியில என்ன ரவுண்டு கூட்டு போவீங்களா?
ரவுண்ட் என்ன, அந்த ஊரே உனக்கு விலைக்கு வாங்கி தந்துடுறேன்.
அப்படியா? சரி மாமா.
ஆமா ஆமா. நான் சொல்லி கொடுக்கறத சொல்லிடுறீங்களா?
சொல்லிடுறேன் மாமா.
உங்கள் ஓட்டு
உங்கள் ஓட்டு நமது சின்னம்.
நமது சின்னம். உங்கள் ஓட்டு நமது சின்னம்.
உங்கள் ஓட்டு நமது சின்னம்.
ஐ அழகா சொல்றீங்களே,
நீங்க நாளைக்கு வண்டியில வரும்போது நான் சூப்பரா சொல்றேன் பாருங்க மாமா.
சூப்பரா சொல்லிட்டாங்க மாமா. உங்களுக்கு சாக்லேட் என்ன, சாக்லேட் கடையே வாங்கி தரேன்.
ஐயோ சூப்பர் மாமா, சாக்லேட் கடை நமது சின்னம் உங்கள் ஓட்டு.
ஏய் பாப்பா கரெக்டா சொல்லுது.
அச்சோ,
நைட்டு ஃபுல்லா அப்படியே ட்ரைனிங் கொடுத்து பாப்பாவை இதே மாதிரி அழகா சொல்ல வச்சேன்னா பண்ணிட்டீங்கல்ல?
அண்ணா அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறேண்ணே. பண்ணிடுறேன்.
சூப்பரா. என்னதுமா?
உங்கள் ஓட்டு நமது சின்னம்.
Super super. ஏய்
பாப்பா யார் உங்கள் ஓட்டு?
நமது சின்ன.
உங்கள் ஓட்டு. ஜி வாங்க ஜி, வாங்க ஜி. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க ஜி.
வணக்கம் வணக்கம் அண்ணாமலை ஜி, எப்படி இருக்குது?
நான் நல்லா இருக்கேங்கண்ணா. ஆனா வேர்ல்டு டூர்லாம் எப்படிண்ணா இருந்துச்சு?
சூப்பர் சூப்பர், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு டூர் வந்திருக்கு, சாரி வாக்கு சேகரிக்க வந்திருக்கு.
நான் பிரச்சாரம் போயிடலாங்கண்ணா.
நல்லபடியா போலாம். எங்க யாரையுமே காணோம்.
ஆனா கொஞ்சம் தூரம் தள்ளி நிக்கிறாங்க, ரொம்ப வெயிலா இருக்குங்கண்ணா.
ஓ, அங்க நிக்காங்களே அவங்களா?
ஆனா அது வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
அப்போ எங்க நிக்கிறாங்க?
ஆனா அவங்க கொஞ்சம் தள்ளி நிக்கிறாங்கண்ணா, கொஞ்சம் முன்னாடிங்கண்ணா.
இன்னும் கொஞ்சம் தள்ளி நிக்கிறாங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா, கொஞ்சம் அப்படி போனா வந்துருவாங்கண்ணா.
இதோ இதோ வராங்க, மாலை தூக்கிட்டு. வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
அண்ணா அது வந்து பார்த்தீங்கன்னா டெத்துக்கு போயிட்டு இருக்காங்கண்ணா. அது இல்லைங்கண்ணா, நமக்கு கிடையாதுங்கண்ணா.
அவங்க நமக்கு கிடையாதா? நமக்கு யாரு தான் எங்கதான் இருக்காங்க?
அண்ணா ஆஃபீஸ் வந்துச்சுங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு போயிடலாங்கண்ணா.
ஆபீஸே வந்துடுச்சு, இன்னும் ஜனங்க வரல. என்னப்பா இது? நான் எவ்வளவு பெரிய ஒரு ஆளு இங்க வந்திருக்கேன், எனக்கு ஒரு மாலை இல்லை, மரியாதை இல்லை, ஒரு செலிபிரி என்ட்ரி இல்லை.
அண்ணா
யாருப்பா நீங்க? என்ன இப்படி இருக்குது?
அண்ணா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னா, பின்னாடி ஒருத்தன் பேரம் பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்களும் நான் சொல்லட்டுங்கண்ணா.
அவன் வேண்டாம், அவன் என்கிட்ட வந்து பேர பேசுவான், பெட்டி கேட்பான். வேண்டாம், அவன் வேண்டாம். என்ன இது தமிழ்நாட்டையே இப்படி இருக்குது?
அண்ணா எல்லாம் படித்தவங்கண்ணா, கொஞ்சம் அதனால அப்படி தானே இருப்பாங்க.
அப்போ எல்லாம் படிச்சவங்க இங்க வேலைக்கு ஆகாது. நான் அங்க பாத்துக்கிறேன். அங்க நான் போனாலே பயங்கரமா இருக்கும். எம்எல்ஏ கவுன்சிலருக்கே அந்த வரவேற்பு இருக்கும். இங்க என் வேலைக்கு ஆகாது, நான் அங்க பாத்துக்கிறேன். நன்றி அண்ணாமலை.
அண்ணா இருங்கண்ணா, அண்ணா இருங்கண்ணா, அண்ணா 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 சொல்லுங்கண்ணா.
அவ்வளவுதான் அண்ணாமலை ஜி, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
அண்ணா என்ன விஷயங்கண்ணா?
இது என்ன தெரியுதா?
அண்ணா என்னண்ணா இது?
இது நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பேக்கேஜ்.
அண்ணா என்னண்ணா அட்வர்டைஸ்மெண்ட் பேக்கேஜுங்கண்ணா?
விரிச்சு பாருங்க.
அண்ணா என்னங்கண்ணா இது 40 கோடி போட்டிருக்குங்கண்ணா.
40 கோடிலாம் ஜுஜுப்பி எனக்கு இந்த புறாலே புறா அதுக்கு தீனி போடுறதுக்கு சமம்.
ஆமாங்கண்ணா.
இதுல வந்து நிறைய விஷயம் இருக்குது.
என்னங்கண்ணா இருக்கு?
அதாவது நம்ம மக்கள்லே மக்கள் அவங்கெல்லாம் நம்ம மூஞ்சி அடிக்கடி ஞாபகம் வரணும்னா சோசியல் மீடியா இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க,
அதுல வந்து இதுல உள்ள மாதிரி நீ ஃபாலோ பண்ணினா மக்களுக்கு நம்ம ஈஸியா போய் சேருவோம். இந்த கூகுள்ல கூகுள் அந்த கூகுள் என்ன பண்ணுது, நம்ம பண்ண நெகட்டிவ்லாம் எடுத்துருது, பாசிட்டிவை மட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருது.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா எப்போங்கண்ணா பாசிட்டிவ் பண்ணீங்க?
பாசிட்டிவ் எப்பயாவது பண்ணிருப்பேன், அது இருக்கும், அதெல்லாம் நிறைய நம்ம சொல்றதுக்கு இல்லை, வரும் அது.
சரிங்கண்ணா.
ஓகேவா? அது மாதிரி இதுல உள்ளதை நீ கரெக்டா பண்ணினா நமக்கு வந்து நிறைய பாசிட்டிவான விஷயம் நடக்கும்.
சரிங்கண்ணா.
ஓகேவா? இதுதான் அந்த 40 கோடி மேட்டர்.
சரிங்கண்ணா.
இந்த 40 கோடியில வேற எதுவும் கேட்கணுமா?
ஆனால் இல்லைங்கண்ணா, இது எப்படின்னா மக்கள்கிட்ட அந்த 40 கோடி எடுத்துன்னு போய் கொடுத்தாலே நம்ம ஓட்டு போட்டுருவாங்கண்ணா.
நம்ம ஒரு தடவை கொடுத்தா மறுபடியும் மறுபடியும் எதிர்பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், கூகுள்கிட்ட ஒரு தடவை கொடுத்தா அதுவே ஆட்டோமேட்டிக்கா அடிக்கடி மக்கள்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்த்துருது.
ஆனால் போன எலெக்ஷனும் நம்ம அப்படியே தானே பண்ணோம்.
போன எலெக்ஷன்ல இப்படிதான் நான் கொடுத்தேன். கொடுத்தா நோட்டாவை விட எனக்கு கம்மியா வந்துச்சு. அசிங்கமா போச்சு குமாரு.
ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா,
கரெக்டா பண்ணிடுவீங்களா?
கரெக்டாக பண்ணிடுறேங்கண்ணா.
வரேங்க ஜி.
சரிங்கண்ணா.
நமஸ்தே.
சரிங்கண்ணா. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு 40 கோடிங்கண்ணா. அப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டை தாண்டி என்னென்ன பண்ண?